Hello friends, நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது தேனருவி தமிழ் நாவல்ஸின் சாபமாய் வந்த என் உயிரே. வாசிப்பது நான் உங்கள் பவஸ்ரீ அபி. அத்தியாயம் 87. விஜய் தங்கியிருந்த கெஸ்ட் ஹவுஸில் இப்போது அனாமிகா தங்கியிருந்தாள். அங்கே செல்ல பிடிக்காததால் ஷூட்டிங் முடிந்தவுடன் ஊருக்கு வெளியில் ஒதுக்குப்புறமாக காலியாக இருந்த ஒரு டீசென்டான வீட்டை தினேஷை வைத்து வாடகைக்கு பிடித்த விஜய் தனது ஆட்களுடன் அங்கே சென்று செட்டில் ஆனான். அவனுக்கு தேவையான அனைத்து பொருட்களையும் அங்கே அரேஞ்ச் செய்து கொடுத்துவிட்டு அவனுடைய ஆட்கள் அனைவரும் அவன் முன்னே கை கட்டி நின்று கொண்டிருக்க ஹாலில் உள்ள சோபாவில் கால் மேல் கால் போட்டு அமர்ந்திருந்த விஜய், எல்லா ஒர்க்கும் முடிஞ்சுதா என்று தனது கணீர் குரலில் கேட்டான். அதற்கு அனைவரும் கோரஸாக எஸ் பாஸ் என்று சொல்ல, நீங்க எல்லாருமே ஸ்டே பண்றதுக்கு இங்க ஸ்பேஸ் ஓகேவா இருக்கா என்று கேட்டான் விஜய். அதற்கும் அனைவரும் ஒன்றே போல எஸ் பாஸ் என்று சொல்ல, ஓகே then, போய் எல்லாரும் உங்க வேலைய பாருங்க. அண்ட் நான் இங்க இருக்கிறது யாருக்கும் தெரியக்கூடாது. முக்கியமா அனாமிகாவுக்கு தெரியவே கூடாது. இங்க இருந்து எவனோ ஒருத்தன் நான் என்ன பண்ணிட்டு இருக்கேன்னு செகண்டுக்கு செகண்ட் இன்ஃபர்மேஷன் கொடுத்துட்டே இருக்கான். அவ யாருன்னு தான் நானும் தேடிக்கிட்டு இருக்கேன். என் கையில மட்டும் சிக்குனீங்க எவனா இருந்தாலும் என்கொயரி பண்றது, எக்ஸ்கியூஸ் கொடுக்கறது எல்லாம் இல்ல, டைரக்டா ஒரே புல்லட் தான். பேசுறதுக்கு கூட டைம் கொடுக்காம மேல அனுப்பி வச்சிருவேன் என்று அனைவரையும் பார்த்து மிரட்டும் தோரணையில் சொன்னான் விஜய். அவன் பேச்சுக்கு மிரட்டக்கூடியவன் அல்ல, நினைப்பதை தயக்கமின்றி ஒரே நொடியில் செய்து முடிப்பவன் என்று அங்கிருக்கும் அனைவருக்கும் தெரியும் என்பதால் இப்போது பயம் கலந்த குரலில் அனைவரும் ஓகே பாஸ் என்றார்கள். செல்லுங்கள் என்பதைப் போல விஜய் அவர்களை பார்த்து தன் ஒற்றை விரலை அசைக்க தினேஷை தவிர மற்றவர்கள் அனைவரும் அங்கிருந்து கலைந்து சென்றார்கள். விஜயின் அருகில் சென்று அமர்ந்த தினேஷ், பாஸ், அந்த கெஸ்ட் ஹவுஸ்ல நமக்கு குக் பண்ணி கொடுத்துட்டு இருந்தவரை இங்க வர சொன்னா அவரை வச்சு அனாமிகா மேடம் நம்ம லொகேஷனை கண்டுபிடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. சோ நம்ம இன்னொரு குக்கை கண்டுபிடிக்கிற வரைக்கும் வெளியே தான் வாங்கி சாப்பிடணும். உங்களுக்கு என்ன வேணும்னு சொன்னீங்கன்னா நான் ஏதாவது நல்ல ரெஸ்டாரண்டா பார்த்து ஆர்டர் பண்ணிடுவேன். நம்ம பசங்களுக்கும் ஃபுட் ஆர்டர் பண்ணணும். டின்னர் டைம் ஆயிடுச்சு என்று கேட்க, ம் என்றான் விஜய். இன்னும் நீங்க அந்த பொண்ணு அமுதாவை பத்தியே யோசிச்சுட்டு இருக்கீங்களா பாஸ்? நானும் உங்களை மார்னிங்ல இருந்து பாக்குறேன். ஷூட்டிங் ஸ்பாட்ல கூட கேமரா ஆன் ஆகுற வரைக்கும் எதையோ யோசிச்சுக்கிட்டே இருக்கீங்க. ஆக்டிங் பண்ணும்போது மட்டும்தான் நீங்க நார்மலா இருந்தீங்க என்று அக்கறையுடன் கேட்க, அதான் உனக்கே தெரியுதுல, அப்புறம் ஏன் கேக்குற என்று கேட்ட விஜய் அப்படியே சோபாவில் சாய்ந்து கண்களை மூடினான். இந்த நேரம் அந்த பொண்ணுக்கு சரியா இருக்கும் பாஸ். அதான் அவ கூட அவளோட ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாம் இருக்காங்களே, அவங்க அந்த பொண்ணை நல்லா பாத்துக்குவாங்க.
குறிப்பா அந்த வெற்றி இருக்கானே, அந்த பொண்ணு பின்னாடியே தான் எப்ப பார்த்தாலும் சுத்திட்டு இருப்பான். அவன் ஒருத்தன் போதும் அமுதாவை பாத்துக்க என்று தினேஷ் அவனிடம் யதார்த்தமாக சொல்ல, அமுதாவை கவனித்துக் கொள்ள வெற்றி ஒருவன் போதும் என்று தினேஷ் சொன்னது மட்டும் மீண்டும் மீண்டும் விஜயின் காதுகளில் கேட்டுக்கொண்டே இருந்தது. கண்டிப்பாக அவன் அப்படி சொன்னது விஜய்க்கு பிடிக்கவில்லை. ஆனால் அது ஏன்? அதை பற்றியெல்லாம் இப்போது யோசிக்கும் மனநிலையில் இருக்காத விஜய், உனக்கு இந்த டைம்ல எந்த வேலையும் இல்லல்ல, அதானே ஜாலியா என் பக்கத்துல உட்காந்து கடலை போட்டுக்கிட்டு இருக்க நீ. ஆடிட்டிங் ஃபைல்ஸ் எல்லாத்தையும் ஒரு வாரத்துக்குள்ள உன்னை செக் பண்ணி என்கிட்ட சப்மிட் பண்ண சொன்னேன்ல, இப்ப பிளான்ல ஒரு சேஞ்ச், அதை நாளைக்கே சப்மிட் பண்றேன். மார்னிங் தூங்கி எந்திரிச்சு முதல் வேலையா நான் அதை செக் பண்ணுவேன். மவனே, ஃபைல் மட்டும் ரெடி ஆகாம இருக்கட்டும், அப்போ இருக்கு உனக்கு என்றான். அதை கேட்டு திடுக்கிட்டு எழுந்து நின்ற தினேஷ், ஐயோ பாஸ், இப்ப நான் என்ன தப்பு பண்ணேன்னு எனக்கு இவ்ளோ பெரிய பனிஷ்மெண்ட் கொடுக்குறீங்க? நமக்கு எத்தனை பிசினஸ் இருக்கு, ஒரே நாளோட டேர்ன் ஓவர் கால்குலேட் பண்ணாலே எத்தனை கோடி வரும். இந்த மாசத்தோட மொத்த ஆடிட்டிங் ஃபைலையும் நான் செக் பண்ணி முடிக்கணும்னா எனக்கு எப்படியும் 10 நாள் ஆகும். நீங்க 1 வீக் டைம் கொடுத்ததே கம்மி தான். இதுல என்ன ஓவர் நைட்ல எல்லாத்தையும் செக் பண்ண சொல்றீங்க. It's impossible pass. நான் எனக்கே தெரியாம ஏதாவது பண்ணி உங்களை கடுப்பு பண்ணியிருந்தேன்னா உங்க கோபம் போற வரைக்கும் என்ன 2 அடி கூட அடிச்சுக்கோங்க. இவ்ளோ பெரிய டாஸ்க் எல்லாம் கொடுத்து என்ன சாவடிச்சிடாதீங்க பாஸ் என்று விஜயின் கால்களில் விழாத குறையாக கெஞ்சினான். நான் சொன்னது சொன்னதுதான் தினேஷ். நீ உன் கூட எத்தனை பேரை வச்சு வேணாலும் வேலை பாரு, எனக்கு அதை பத்தி எல்லாம் எந்த கவலையும் இல்ல. நாளைக்கு ஆடிட்டிங் ஃபைல் ஃபைனல் ஆகி என் டேபிளுக்கு வரணும். முக்கியமா எந்த எரர்ஸும் இல்லாம வரணும், அவ்வளவுதான் என்று சொல்லிவிட்டு அந்த சோபாவில் இருந்து எழுந்த விஜய் அவன் ஷூட்டிங்கில் இருந்து அப்படியே வந்திருந்ததால் அந்த காஸ்டியூமை மாற்றிவிட்டு ரெஃப்ரெஷ் ஆவதற்காக தனது ரூமுக்கு சென்றான். தயாராகி வந்து தனது புதிய அறையில் உள்ள புதிய கட்டிலில் சாப்பிடாமல் கூட படுத்த விஜய், நான் அவளா நைட்டு கால் பண்ண சொன்னேனே, பண்ணுவாளா மாட்டாளா என்று யோசித்துக் கொண்டிருந்தான். அப்போது அங்கே வந்த தினேஷ், பாஸ், நீங்க உங்களுக்கு என்ன வேணும்னு நீங்க எப்பயும் சாப்பிடுற ஐட்டம்ஸ் எல்லாத்தையும் நான் உங்களுக்காக ஆர்டர் பண்ணி வாங்கிட்டேன். சூடா இருக்கு, இங்க வைக்கிறேன் சாப்பிடுங்க என்று சொல்ல, ச்சே ரொம்ப முக்கியம், வச்சுட்டு வெளியே போடா, சும்மா டிஸ்டர்ப் பண்ணிக்கிட்டு என்று சலிப்புடன் சொன்னான் விஜய். எங்கே தான் அவன் கண்முன்னே நின்று கொண்டிருந்தால் மீண்டும் தன் மீது கோபப்பட்டு இன்னும் ஏதாவது ஒரு கஷ்டமான டாஸ்கை அவன் கொடுத்து விட்டால் என்ன செய்வது என்று நினைத்து பயந்த தினேஷ் அவனிடம் எதுவும் பேசாமல் வெளியேறிவிட்டான். அவன் சென்ற பிறகு வெகு நேரமாக கட்டிலில் படுத்திருக்க முடியாமல் எழுந்து சென்று அங்கிருந்த ஜன்னலோரமாக நின்ற விஜய் வானத்தில் தெரிந்த பாதி நிலவை கண்டான். அதை பார்த்து லேசாக புன்னகைத்த விஜய், உன்னாலேயே பர்ஃபெக்டா இருக்க முடியல, திடீர் திடீர்னு பெருசாகி அப்புறம் சின்னதாகிட்டு இருக்க, அப்புறம் சாதாரண மனுஷங்க நாங்க எல்லாம் என்ன பண்றது? நேச்சரோட கிரியேஷன்ல எதுவுமே பர்ஃபெக்ட் இல்ல, பட் அது அதுக்குன்னு ஒரு டெஃபனிஷன் அண்ட் பர்பஸ் இருக்கு.
இது வரைக்கும் என் லைஃப்ல பெஸ்டா என்னால என்ன பண்ண முடியுமோ அது எல்லாத்தையும் நான் பண்ணிருக்கேன். ஒருவேளை இதுதான் நான் பிறந்ததுக்கான பர்பஸா இருக்கலாம். பட் நான் இப்ப வாழ்ந்துட்டு இருக்க இந்த வாழ்க்கையோட அர்த்தம் என்னன்னு தான் எனக்கு தெரியல. ஒருவேளை நான் சாகும்போதுதான் அது புரியுமோ என்னமோ என்று அவன் பாட்டிற்கு லூசுத்தனமாக எதையோ யோசித்துக் கொண்டிருந்தான். அப்போது அவனுக்கு அமுதாவின் நம்பரில் இருந்து கால் வந்தது. மொபைல் ரிங் ஆனவுடன் அவளாகத்தான் இருக்கும் என்று நினைத்து ஆர்வமுடன் வேகமாக சென்று அந்த காலை அட்டன் செய்த விஜய், are you okay என்று அக்கறையுடன் கேட்டான். அவனுடைய கணீர் குரலில் கூட அந்த வார்த்தைகளை அவன் சொல்லி கேட்கும்போது மெல்லிசை ராகம் போல இதமாக அவளுடைய காதுகளில் ஒலித்தது. அதில் ஒரு நொடி தன்னையும் மறந்த Amudha, yes sir, I am fine என்றாள். சாப்பிட்டியா? எஸ் சார், இப்பதான் எங்க அண்ணி வந்து எனக்கு சாப்பாடு விட்டுட்டு போனாங்க. உன்னோட பேரண்ட்ஸ் யாரும் உயிரோட இல்லதானே என்று கொஞ்சம் வருத்தத்துடன் கேட்க, ஆமா சார், எங்க அப்பா வயல்ல வேலை செஞ்சுட்டு இருக்கும்போது பாம்பு கடிச்சு இறந்து போயிட்டாரு. அவர் இறந்து போய் கொஞ்ச நாள்லதான் எங்க அம்மாவுக்கு அவங்க பிரெக்னண்டா இருந்ததே தெரியும். எங்க அப்பா பொண்ணு வேணும்னு ரொம்ப ஆசைப்பட்டாராம். ஆனா நான் பிறக்கும்போது என்னை பாக்குறதுக்கு அவர் உயிரோட இல்லைன்னு நினைச்சு அந்த சோகத்திலேயே நான் பிறந்த கொஞ்ச நேரத்திலேயே எங்க அம்மா இறந்துட்டாங்களாம். இது கூட எனக்கு எங்க பெரிய அண்ணன் சொல்லிதான் தெரியும். நான் எங்க அப்பாவையும் அம்மாவையும் போட்டோல மட்டும்தான் பாத்திருக்கேன் என்று தானும் சோகமாக சொன்னாள் அமுதா. நீ எப்பயாவது அவங்கள மிஸ் பண்ணிருக்கியா என்று விஜய் கேட்க, அவங்க இல்லாம போயிட்டாங்களேன்னு எனக்கு வருத்தமா இருக்குதான். ஆனா அதுக்காக நான் அவங்கள மிஸ் பண்ணல. ஏன்னா என்னோட அண்ணாவும் அண்ணியும் அப்பா அம்மா ஸ்தானத்துல இருந்து என்னை பாத்துக்கிட்டாங்க. ஏன் இத்தனை வருஷம் ஆகியும் கூட அப்படியேதான் இருக்காங்க. ஒருவேளை நான் இப்போ என் அப்பா அம்மா இல்லைன்னு நினைச்சு வருத்தப்பட்டா இத்தனை வருஷமா எங்க குடும்பத்துல இருக்கவங்க என்ன மகாராணி மாதிரி.